கும்பராசி காலச்சக்கரத்துல 11வது ராசின்னு சொல்லலாம். இந்த ராசியில பிறந்தவங்க ஒரு சுயம்புங்க. யாரோடைய தயவும் இல்லாம தன்னோட உழைப்பால வளரக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எல்லாருக்குமே ஆதரவு காட்டுவாங்க. இந்த மகர ராசி கும்பராசின்னு சொன்னாலே சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிங்கிறதால பெரும்பாலும் இவங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குணம் உண்டு. அதுவுமே கும்பராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே இவங்க உங்களோட சிந்தனைங்கிறது சிறப்பா இருக்குங்க. எல்லாருமே வேணும்னு நினைப்பாங்க, எல்லாருக்குமே ஆதரவு தருவாங்க. ஒரு தொலைநோக்கு பார்வைங்கிறது அதிகமா இருக்கும். இன்னைக்கு என்ன தேவைங்கிறத யோசிக்கிறத விட அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்துக்கு என்ன தேவைன்னு யோசிக்கக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க. கொஞ்சம் வித்தியாசமான பழக்க வழக்கம் இருக்கும். எல்லாரை விட கொஞ்சம் வித்தியாசமானவங்களா தான் இருப்பாங்க. எல்லாரோடையும் ஒட்டி உறவாடக்கூடிய குணங்கிறது இருக்கும். சட்டுன்னு ஒட்டிக்குவாங்க. ஆனாலுமே கொஞ்சம் எடை போட்டு பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். தாங்கிட்ட பேசக்கூடியவங்க பழகக்கூடியவங்க எப்பேற்பட்டவங்கிறத மனசுக்குள்ளேயே எடை போட்டு வச்சிருப்பாங்க. நிறைய திறமை, நிறைய விஷயங்கள், ரகசியங்கள் மனசுல வச்சிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். ஏகப்பட்ட திறமை கொட்டி கிடக்கும். ஆனா அதை சரியா வெளிப்படுத்த தான் தெரியாது. ஆனா சரியான தூண்டுதல் இருந்துட்டா உங்க வாழ்க்கையில கண்டிப்பான வெற்றிங்கிறது ஒரு வளர்ச்சிங்கிறது இருக்கும். கோடீஸ்வர யோகத்துல பிறக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கோடீஸ்வரனாகக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். உங்க திறமை சரியா நீங்க வெளிப்படுத்தினாலும் போதுங்க, உங்க வாழ்க்கையில பல அற்புதம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல சுவாரஸ்யமான விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க என்னன்னா உங்க திறமை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் கூச்ச சுபாவம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா முடிவு எடுக்கிறது சிறப்புங்க. ஒரு புத்திசாலித்தனமா இருக்கட்டும், ஒரு அறிவு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பானவங்கன்னு சொல்லலாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் புதுசா யோசிப்பாங்க. எல்லாரும் யோசிக்கிறத விட புதுசா யோசிக்கக்கூடியவங்க. ஒரு பிரச்சனைக்கு டக்குன்னு தீர்வுனா கூட இந்த ராசிக்காரங்கிட்ட கேட்டுக்கலாம். நிறைய பேர் நிறைய விஷயத்துல குழம்பிருப்பாங்க. ஆனா இந்த ராசிக்காரங்கிட்ட ஒரு சின்ன அபிப்பிராயம் கேட்டு பார்த்தீங்கன்னா போதும், அது அந்த நொடியிலேயே டக்குன்னு ஆலோசனை சொல்லக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். இவங்க அதிகமா யாருக்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போகிறதில்ல, வாய் சண்டைக்கு போகிறதில்ல, சாதுவாக தான் இருப்பாங்க. ஆழ்கடல் மாதிரி அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனா சண்டைன்னு வந்துட்டா வர்ற சண்டையை சும்மா விட மாட்டாங்கங்க. பாயறதுல புலி மாதிரி தான். பேச்சுவார்த்தையில பெரும்பாலும் மற்றவங்கள திணறடிச்சிருவாங்கன்னு சொல்லலாங்க. ஆனா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களை எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்க போறோம். ஏழரை சனி காலமா இருக்கிறதால ஜென்ம சனி காலங்களை கடந்து வந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான். சொத்தாலையும் பிரச்சனை, சொந்தத்தாலையும் பிரச்சனை, எங்க போனாலும் நிம்மதியான சூழ்நிலை இல்லை. குழந்தைகள் வழியிலையாவது நல்ல பலன் கிடைக்கும்னு பார்த்தா குழந்தைக்காக எதை செஞ்சாலும் அதுலயும் தடை தாமதம் இருக்குதேங்கிற ஒரு ஏக்கம் தான் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. அதுவுமே யாரெல்லாம் நல்லவங்க நம்புனீங்களோ, யாரெல்லாம் மனசுக்கு நெருக்கமானவங்களா வச்சிருந்தீங்களோ அவங்களாலேயே நிறைய அவமானங்கள், நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எந்த முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கு தடையாவே இருக்குது. குடும்பத்துல கூட ஒரு மதிப்பு மரியாதை இல்லாத சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குது. ஆனா குடும்பத்து மேல பாசம் இல்லாம அதிகம் தான் கும்பராசிக்காரங்களுக்கு. வாழ்க்கை துணை அதிகமா நேசிக்கக்கூடியவங்க, குடும்பத்தை நேசிக்கக்கூடியவங்க நீங்க தான். ஆனா அதை சரியா அன்பை தான் வெளிப்படுத்த தெரியறதில்ல. ஆனாலுமே குடும்ப தேவை, குடும்ப எதிர்காலம் சிறப்பா இருக்கணும்னு தான் இந்த நேரம் ஓடோடிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க.
இந்த ஐப்பசி மாச கிரக நிலை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு எப்பேற்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, சூரியன் துலாம் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் நீச்சமா இருக்கிறதால இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் தாங்க. சூரியனோட சுக்கிரன் சேர்ந்துட்டாலே சுக்கிர ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட அமைப்பு உங்களுக்கு ஒரு பக்கம் பொருளாதார நிலையில நல்ல நிலை கொண்டு வந்தா, சூரிய பகவான் ஒரு தன்னம்பிக்கையை தைரியத்தை தருவாரு, வெற்றியை ஏற்படுத்தி தருவார். இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறப்ப உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல மாற்றம் தான். கூடவே செவ்வாயும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. வீடு மனை சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சிறப்பா இருக்குது. குரு புதனை பார்க்கறதால உங்க புத்திசாலித்தனத்தால நிறைய விஷயங்கள் சாதிக்க போறீங்கன்னு சொல்லாங்க. கும்பராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு குரு பகவான் வரக்கூடிய அமைப்பு, குரு பார்வை தனஸ்தானத்துல இருந்தா பண வரவு பொருளாதார வரவு எல்லாமே சிறப்பா இருக்கும். ஆனா ஒண்ணு பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. குரு பகவானுடைய அமைப்பு ஆறுல இருந்தாலே பெரும்பாலும் நீங்க எங்க போனாலும் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். ஏற்கனவே தேவையில்லாத வீண் பழி சுமந்துட்டு இருக்கிறீங்க. சம்பந்தமே இல்லாம யாரோ எந்த குறையோ சொல்லிட்டு போயிருப்பாங்க, ஏதோ செஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா அந்த பழி எல்லாமே உங்க மேலதான் விழுந்திருக்கும். அதுவே மனசுலங்கிறது நேரம் உங்களுக்கு ஏகப்பட்ட பாதிப்பு கொடுத்துருக்கோம். அந்த நிலைமை நீங்கணும்னா கொஞ்சம் எங்கேயுமே பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. மத்தவங்க விவகாரத்துல தலையிடுறது வேண்டாம். நீங்களும் மத்தவங்கள உங்க குடும்ப விவகாரத்துல தலையிடுறது செய்யறது இல்லாம பார்த்துக்கிட்டாலே சிறப்பா இருக்குது. ஆனா சனி வக்கரமா இருக்கிறதால கண்டிப்பா யோகம் தான். பண வரவு கொண்டு வர முடியும், பொருளாதார நிலையில நல்ல நிலையை கொண்டு வர முடியும். நீங்க கவனம் கொடுத்தா போதுங்க, லாபம் அதிகரிக்கும். மிகப்பெரிய பலமே தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்கிறதா. தெய்வத்தோட அனுகூலங்கிறது நிறைஞ்சிருக்குது. அதுவுமே குல தெய்வ அனுகூலங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். இதே மாதிரி தொடர்ந்து நீங்க குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பா எதிர்பார்க்கறத விட உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. செவ்வாயோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் உங்க ராசிக்கு முயற்சி எல்லாமே கைக்கூடி வருங்க. எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு யோகம்தான். சகோதர வகையில் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுங்கிறது இருந்திருக்கும். சகோதரர்கள் இருக்கிறது ஒண்ணு, சொந்த பந்தம் இருக்கிறது ஒண்ணு, இல்லாம இருக்கிறது ஒண்ணுங்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை போயிருக்கும். ஆனா மறைமுகமாவது இந்த நேரம் உங்களுக்கு சகோதரருடைய ஒத்துழைப்புங்கிறது கிடைக்கும். ஒற்றுமைங்கிறது சிறப்பா இருக்குது. கருத்து வேறுபாடு இருந்தாலும் நீங்க கூடிய நேரம் தான். அதே மாதிரி தொழில்ல நல்லா வளர்ச்சி இருக்குதுங்க. உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பாதிப்பு இருந்த சூழ்நிலை நீங்குது. கொஞ்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா தாய் தந்தை வழியில கொஞ்சம் இந்த நேரம் மனஸ்தாபம் வரும். அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அதனால இந்த நேரம் கொஞ்சம் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. தந்தை வழியில உதவி என்னவோ கிடைக்கிறதுல எந்த பாதிப்புமே இல்லை. மறைமுகமாவது தந்தையோட ஒரு உதவிங்கிறது கிடைக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் வழியில தந்தை வழியில சொத்து சம்பந்தமா முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்குது. குரு பார்வை கூடவே இருக்கிறதால, புதன் இணைஞ்சிருக்கிறதால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட நிலையில நல்ல மாற்றம் தான். குழந்தைகளுக்காக நீங்க எதை செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. இதுக்கு முன்னாடி குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டிருக்கவே மாட்டாங்க. நிறைய பாதிப்பு, தேவையில்லாத வம்பு சண்டை கொண்டு வந்திருப்பாங்க. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் மன ரீதியாகவும் நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க, பொருளாதார நிலையிலும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இல்லைன்னா உடல் நலத்துல கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துருப்பாங்க. ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா அந்த நிலைமைங்கிறது மாறுது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். பண வரவு கொண்டு வர முடியும். தொழில சிறப்பா இருக்குது. குழந்தைகளுக்காக நீங்க எது செஞ்சாலும் சிறப்பான பலன் தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மிகப்பெரிய ராஜ யோகம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் வகையில கொஞ்சம் பாதிப்பு தருங்க. நண்பர்கள்ட்ட கொஞ்சம் பழகுறப்ப கவனமா இருக்க பாருங்க.
சுக்கராதித்ய யோகம் இருக்கிறதால சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமைப்பு கணவன் மனைவிக்குள்ள யோகம் உண்டாகும். குடும்ப வாழ்க்கையில தாமரையில தண்ணீர் மாதிரி தான் வாழ்ந்திருப்பீங்க, ஒட்டியும் ஒட்டாம. பெரும்பாலும் நிறைய வாக்குவாதங்கிறது இருந்திருக்கும், நிறைய திட்டங்கள் மனசுல வச்சிருப்பீங்க. ஆனா அதுக்கு எந்த ஒத்துழைப்பும் குடும்ப உறுப்பினர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வாழ்க்கை துணை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ரொம்ப ஆதங்கப்பட்டிருப்பீங்க. அந்த நிலைமை மாறுது. குடும்பத்துல இந்த நேரம் சிறப்பு தான். கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கிற முடிவு சாதகமா இருக்கும். தொழில் ரீதியான வளர்ச்சியும் சிறப்பா இருக்குது, குடும்ப வளர்ச்சியும் சிறப்பா இருக்குது, பண வரவும் சிறப்பா இருக்குது. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகம் சிறப்பா இருக்கும். வெளிநாடு போறீங்க, வெளியூர்ல வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அது சிறப்பா இருக்குது. தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்குது. வேலை தேடி வரக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த காலகட்டம் வேலையில நல்ல மாற்றம் தான். நிறைய பேர் இருக்கிற வேலையிலே கொஞ்சம் குழப்பமா இருக்கும். இதே வேலை செய்யலாமா வேற வேலைக்கு போகலாமான்லாம் குழம்பி போவீங்க. கொஞ்சம் காலத்துக்கு பொறுமையா இருங்க. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் காத்திருக்குது. நிறைய பேர் சுயதொழில் செய்யக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். அடுத்தடுத்த வளர்ச்சி இருக்குது. அதனால இருக்கிற வேலையை கொஞ்சம் தக்க வச்சுக்க பாருங்க, திறமை வெளிப்படுத்துங்க, சிறப்பா இருக்குது. இந்த காலகட்டம் என்ன உங்களுக்கு பாதிப்பு தரும்னா, கும்பராசிக்காரங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், நீங்க கும்பராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை துணைக்காக நீங்க பார்க்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, சகோதரர்கள் உங்க குழந்தைகளுக்காக கூட இருக்கட்டும், இந்த விஷயத்த கவனத்துல எடுத்துக்க பாருங்க. அதாவது ஏழரை சனி காலம் நடக்குதுன்னா அதுவுமே கும்பராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கடுமையான சூழ்நிலையும் நீதி நெறி தவறாம இருக்கிறாங்களா, கடுமையான உழைப்பு கொடுக்குறாங்களா, அதை தான் எதிர்பார்ப்பார். அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்க கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் சரிங்க, தப்பான எந்த விஷயம் செய்ய வேண்டாம், சட்டத்துக்கு புறம்பா செய்ய வேண்டாம், நேர்மையா இருக்க பாருங்க, கடுமையான உழைப்பு கொடுங்க, எது வந்தாலும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்க ராசி அதிபதி உங்களை கைவிட மாட்டார். இந்த விஷயத்தை மட்டும் நீங்க செஞ்சுட்டு இருந்தா போதும், சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பெருசா பாதிப்பு இல்லை, இந்த சின்ன சின்ன விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதாவது ஏழரை சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்துல இந்த கொஞ்ச நேரம் கவனமா இருக்கணும். திடீர்னு மனசுல குழப்பம் இருக்கும். ஏன்னா ஜென்மத்துல ராகு இருக்கிறாங்க. பொருளாதாரத்துல ஓரளவுக்கு கொண்டு வந்தாலுமே எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு முறை பல முறை யோசிச்சு செய்ய பாருங்க. வியாதிங்கிறது கொஞ்சம் கொடுக்கும், கொஞ்சம் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கும். ஆனாலுமே ஆயுள் ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லைங்க. கடன் சுமையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் உங்களுக்கு தேவை அதிகமா இருந்ததால கடனை பட்டுக்கிட்டு படாத பாடு படுறீங்க. அதுவுமே சொந்த பந்த வகையில இன்னுமே கொஞ்சம் சிரமம்னு சொல்லலாம். அந்த நிலையில இந்த காலகட்டங்களில் இனிமே நீங்க கடன் வாங்க முயற்சி செய்யறது வேண்டாம். இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. இணைஞ்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா சிறப்பா இருக்குதுங்க. குடும்பத்தோட ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் கொடுக்கும். அதனால உணவு விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. மனசுல மாற்றங்கிறது கொண்டு வரணும். இந்த குழம்பிட்டு இருக்கிறத விட நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். குழம்பிட்டே இருந்தீங்கன்னா நீங்க நினைக்கிறது ஒண்ணு அங்க நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. ஜென்மசனி ஆதிக்கம் நடக்கிறதால இது எத்தனையாவது முறை சுற்றுங்கிறது நீங்க பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செய்யறது நல்லது. முதல் சுற்றோ மூன்றாவது சுற்றோ இருந்தா பெரும்பாலும் எதை கொடுத்தாலும் எதை செஞ்சாலும் கொஞ்சம் தாமதமா இருக்கும், உடனடியாக நடக்காது, குழப்பத்தை கொடுக்கும்.
அதுவே நடுச்சுற்றா இருந்தா நிறைய நல்லது நடக்கக்கூடிய நேரம். அதனால இந்த காலகட்டங்களில் இதை நீங்க பார்த்துட்டு எந்த விஷயம் செய்ய பாருங்க. சனி பகவானை முறையா நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. சகோதர வகையில சிறப்பாக இருக்குது. சகோதரர்கள் வீட்டு விசேஷத்துக்கு எல்லாமே முன்ன நின்று நீங்க நடத்தி வைக்க போறீங்க. பாக பிரிவினை சிறப்பாக முடியும். புத ஆதித்ய யோகம் இருக்கிறதால சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம், கை நழுவி போன பல விஷயம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். உறவு வகையில பகை நீங்கும். ஆனா எதிரி தொல்லை கொஞ்சம் அதிகமா இருக்கும். தொழில் வியாபாரத்துல போட்டி அதிகமா இருக்கும். அதனால தினசரி செய்யற வேலையில கொஞ்சம் சோர்வு பார்க்காம தளர்ச்சி பார்க்காம கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வளர்ச்சிங்கிறது நிச்சயமா இருக்குது. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துலயும் நல்ல மாற்றம் தான். வருமானம் சிறப்பா இருக்கும். சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பெண்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல உண்டாகுங்க. கை நழுவி போன பல விஷயமும் இந்த நேரத்துல உங்களுக்கு காத்திருக்குது. நீங்க செய்யக்கூடிய விஷயம் முயற்சி கைவிட்டுறாதீங்க. இதே அளவுக்கு இதே ஆர்வத்தோட எந்த விஷயமா இருந்தாலும் முயற்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் ராசி பலன்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.